K S cattle farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு கன்றுகள் தரமான காங்கேயம் கன்றுகள் வந்திருக்குதுங்க. காரிமறையில் ஒரு ஒரு ஏழு மாத கன்று, ஒரு காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு ஏழு மாத கன்று நல்லா ரெட்டநாடி ரெட்டை ரெட்டத்தை மேல அமைப்பில் ஒரு காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஃபஸ்ட்டில் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான நல்ல நேர்கொம்பு அமைப்பில் உடம்புல நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய நல்ல கைகால் ஏற்றத்தில் அடிவயிறு தொங்கல் இல்லாமைங்க, நாலு காம்புகள் தெளிவாக இருக்கக்கூடிய சுழி சுத்தமான இருக்க வேண்டிய சுழில் ஸ்தானத்தில் இருக்கிற இருக்கிற நல்ல பற்கள் எட்டு பற்கள் கொண்ட தெளிவான நெட்டு நீளத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான காரி கிடாரி கன்றுங்க. காராம்பசு கிடையாது, காரி கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம்ங்க. நல்ல நெட்டு போக்கான மாடாக வரும். நாளைக்கு ஒரு கொம்பு தலையிலையும் முகலாட்சணத்தில் ஒரு தெளிவான மாடாக வேணும், நல்ல திமிழ் நேரத்தில் வேணும், சின்ன முகத்தில் நேர் கொம்பு நல்லா வெளார் கொம்பு டைப்பில் வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல திமிழ் ஏத்தமாக புறவேத்தமான மாடுங்க. வயிறு தொங்கலில் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த கண்ணை பார்த்து தேர்வு செய்கிறோம் செய்யலாமுங்க. கண்ணுக்கு வயது எட்டு டு ஒம்பது மாதம் இருக்குமுங்க. பால் மருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாத காலம் ஆகுது. நல்ல வாழறக்கம், பின்மாடு ஏத்தம், குதிரை குட்டியாட்ட தோற்றம், நல்ல பார்வையில் நல்ல லட்சணமான கண்ணாக வந்து சேருங்க. காரி கிடாரி கண்ணில் இந்த கொம்பு தலையில் மிக குறைஞ்ச அளவுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மான்குட்டி மாதிரி இருக்கிற கன்றுகள் மிக மிக குறைஞ்ச அளவே இருக்குது. இது நல்ல கண்ணாக கொண்டு வந்திருக்கிறவங்க யாருக்கு வேணுமோ தேவைப்படுறவங்க கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த ஒம்பது மாதமான சுழி சுத்தமான காரி கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. எட்டு டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான காரி கிடாரி கன்று, நல்ல கையால் ஊத்தத்தில் நல்ல ஒரு தரமான மாடாக நாளைக்கு ஒரு சோ குவாலிட்டியான மாடாக வந்து சேரணும், மாட்டில் லட்சணமான மாடாக வந்து சேரணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. கன்று நல்ல தரமான கன்று, குவாலிட்டி, புறமாடு ஏத்தம், வாழறக்கம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். அருந்தாடையில் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. மாடும் நல்ல பவரான மாடாக இப்போ கெடுத்தரலைனாலும் தெளிவான மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நீங்கள் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது சுழி சுத்தமான காரிமறையில் வரக்கூடிய இன்னும் மூக்கணம் கத்தாம குத்தாமல் இருக்கக்கூடிய நெத்தி மர காரி மர சைடில் பூரா வந்து பார்த்தீங்கன்னா இது போல் கன்றுகள் அதிக நண்பர்கள் கேட்பீங்க. கோயில் எருதாட்டத்துக்கு, அதாவது இந்த எருதாட்டத்துக்கு கோயில் மாடுகளாக வேணும் அப்படின்ட்டு. கன்று நல்லா கன்றுங்க, நல்லா மாடலில் இருக்கிறத தவிர மற்றபடி சுழி சுத்தம் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும். காரி மறையில் அருந்தாடையில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா உருட்டு வாலில் வரக்கூடிய புறமாடு ஏற்றத்தில் நல்ல தெளிவான கன்று. ஒரு ஏழு மாதமான சுழி சுத்தமான காரிமறை காளை கன்றுங்க. இந்த ஏழு மாதமான காரிமறை காளை கன்று இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினேழாயிரம் ரூபாய் சொல்லி சொல்லிக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாங்க. மாடு கறி பிடிச்சி நல்ல ஒரு டெம்பராக நீங்கள் வளர்த்துனீங்க அப்படின்னா நல்ல சுறுசுறுப்பில் படபடப்பில் தெளிவான காரி காரிமறை காளைக்கண்ணா வேணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு, குறைபழுதுகள் கழி கழிப்புச் சூழல் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கொண்டு, எந்த பதிவை நண்பர்கள் பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன ஃபோன் நம்பர் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத, அது போக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் வீடியோ போட்டிருக்கிறோங்க. ஒவ்வொரு பதிவுக்கும் ரெண்டு நிமிஷம் வீடியோ வரும். அதில் என்னென்ன விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம், அந்த விவரங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெளிவுபடுத்திய பிறகு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு மற்ற விவரங்கள் எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாமுங்க. நம்மளே வந்து பதிவில் ஒன்று ரெண்டு சொல்ல தவறு இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண் மிரட்டுனீங்க அப்படின்னு நல்லா விரட்டணும் அப்படின்னு நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுங்க. கண் படபடப்பாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகளில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, உங்களுக்கு வந்து தெளிவாக மாட்டை பற்றி தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே தெளிவாக நீங்கள் நம்மளோட தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு மாடுகள் கன்றுகள் பற்றி தெரியல, என்ன விலை நிலவரம், இல்லை இந்த கன்றை வந்து இந்த மாட்டை வந்து இந்த விலைக்கு வாங்கலாமா அப்படிங்கிறத நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்கள் வழியில் ஒரு பத்து பேர் இருந்தாலும் தெளிவாக நீங்கள் முடிவெடுத்த பிறகு நீங்கள் தொடர்பு கொண்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பார்த்துக்குங்க. ஒரு பத்து பேர்த்துக்கு அனுப்பிச்சு இந்த மாடு இந்த கன்று இந்த விலைக்கு வாங்கலான்றப்போ இந்த விலை சொல்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா தெளிவாக விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வா பொறுமையாக நீங்கள் வாங்க. உடனடியாக வந்து நீங்கள் நம்ம வாங்க சொல்லி யாரையும் வந்து கட்டாயப்படுத்துறது இல்லைங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள் அப்படிங்கிறது டெய்லியும் வந்து மூணுலேருந்து நாலு விற்பனை பதிவு போட்டே வந்துட்டுருக்கிறோமுங்க. டெய்லியும் வந்து விற்பனை பதிவு ஆகிட்டே விற்பனை ஆகிட்டே தான் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நேரில் வர முடியாமல் ஃபோன் மூலிமா வீடியோ மூலிமா பார்த்துட்டு புக் பண்ணுற நண்பர்களும் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே புக் பண்ணிகிட்ருக்காங்க. அதே போக ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது அனைத்து மாவட்டங்களுக்கும் நம்ம கொடுத்துட்றோம். அதில் ஒரு சௌகரியம் வந்து பண்ணி தர்றோமுங்க. ஈஸியாக வந்து டெலிவரி கொடுக்குறக்கும் வாடகை செலவு அதிகமாகாமல் ஒரு அளவான செலவில் வாடகை கொண்டு போய் இறக்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை நம்ம அமைச்சு கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்ருக்கிறது ஒரு ஏழு டு எட்டு மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான நல்ல தண்டில் நல்லா ஒரு கறி பிடித்தமான ரெட்டத்தை அமைப்போடு நல்லா கெட்டியான மாடு, ரெட்டை நாடி மாடாக வேணும், மயிலக்கால கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம், நல்ல சின்ன முகத்தில் ரெண்டு கண்ணாமூடி, நல்ல தெளிவான கண்ணாமூடியோட கைகள் ஊக்கத்தோட நல்லா ரெட்டநாடி உடம்புல நல்லா அகலமான மாடாக வேணும், நல்ல ஒரு தெளிவான காலக்கண்ணாக வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த கன்று தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. சரிங்க, பதினெட்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சுழிகள் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. குறைப்பழுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கண்டிப்பாக கழிக்க கழிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து சேருங்க. இந்த கண்ணுக்கு வந்தீங்கன்னா குறைப்பழுது அப்படிங்கிறது ரெண்டு பக்கமே இருக்குங்க. அதாவது எலும்பு வந்து ஒரு பக்கம் இருக்கக்கூடாதுங்க, இதுக்கு ரெண்டு பக்கமே இருக்குது. கையால் பக்கம் நல்லா தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்லா ஒரு ரெட்டநடியான மாடாக வேணும், கைகால் சுத்தத்தோட வாழ இறக்கத்தோடு வேணும்னு நினைக்கிறவங்க நல்லா ஒரு சின்ன முகத்தில் தெளிவான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. நம்ம இடத்துக்கு எந்த மாடுகள் கன்றுகள் வந்தாலும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறத நம்ம உடனடியாக போட்டுறோமுங்க. நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகள் மாடுகளுக்கு ஒரு மூணு மாத காலத்துக்கு நீங்களும் வந்து பூச்சி மாத்திரை போட வேண்டியது இல்லைங்க. அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உடல் உபாதை ஏற்படும்.
மாடு வந்து பார்த்திங்கன்னா கழிய ஆரம்பிக்குங்க. அப்படி கழிஞ்சது அப்படின்னா வந்து ரெண்டு நாளில் வந்து நீங்கள் மாத்திரை போட்டு ரெடி பண்ணணும். டோசேஜ் அதிகமாகும் போது வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு வந்து ஃபீவர் வரும். இல்லைன்னா வந்து க கழிய ஆரம்பிச்சிருங்க. தனித்தனியாக வந்து சாணம் போட ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு மூணு மாத காலத்துக்கு நம்மகிட்டருந்து வாங்கிட்டு போகிற கன்றுகளுக்கு மாடுகள் எதுவாக இருந்தாலும் பூச்சி மாத்திரை நீங்கள் போட வேண்டியதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது மருத்துவ ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. அதாவது ஃபோன் எடுக்கலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து தொடர்பு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு மெசேஜ் போட்டிங்கன்னா பார்த்துட்டு ரிப்ளை கண்டிப்பாக கொடுக்குறோங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருப்புக்கோட்டை திரு தூத்துக்குடிக்கு நம்ம ஜாயிண்ட் வாடகை நம்ம செட் பண்ணியிருந்தோமுங்க. கூண்டு போட்ட வாகனத்தில் நல்லா கீழே நல்லா மஞ்சி வந்து நல்லா மெத்த மாதிரி போட்டு நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி டெலிவரி அப்படிங்கிறது பாதி வாடகை நம்ம சொல்லியிருந்தோம்னா அதையும் நம்ம பாதி வாடகைக்கு நம்ம டெலிவரி ஏற்றி கொடுத்துருவோங்க. பேசும்போது நம்ம பாதி வாடகை நீங்கள் கொடுத்தா போதும்னு சொல்லிவிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் வச்சுருந்து அதுக்கப்புறம் வந்து வண்டிக்கு செட் ஆகலை நீங்கள் வந்து முழு வாடகை கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம யாருக்கிட்டையுமே சொல்கிறது கிடையாது. சொன்னால் சொன்ன மாதிரி இறக்கி கொடுத்துட்றோமுங்க. ரொம்ப தூரம் போகிற வண்டிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நைட்டில் ஏற்றி விட்டுட்டு மேலே கூண்டு போட்ட வாகனத்தில் நல்லா பாதுகாப்பாக டெலிவரி வசதி நம்ம கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் பொறுப்படுத்திக்கிறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.